Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதினில் மறைத்து வைத்திருக்கும் அந்த உண்மையான உறவின் ரகசியத்தை இன்று நான் கூற வந்தேன். அந்த ரகசிய உறவான உன் உயிரான உறவின் பெயரை நான் சொல்லப் போகிறேன். அது சரியா என்று என்னிடம் நீ சொல்ல வேண்டும். ரகசியமான உறவு என்று நான் ஏன் சொன்னேன் தெரியுமா? ஆயிரம் உறவுகள் உன்னை சுற்றி இருந்தாலும் இந்த உறவு என் மீது உயிராக இருக்கிறது, உண்மையான அன்பை என் மீது காட்டுகிறது என்று உன் மனதிற்குள் பூரிப்போடு இருந்து வருகிறாய். ஆனால் வெளியே சொல்ல தயங்காமல், தயக்கமாக வெளியில் சொல்லவும் முடியாமல் உன் மனதில் மறைத்து வைத்திருக்கிறாய். எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு குறைபாடுகள் உன் கண்களுக்கும் மனதிற்கும் தெரிந்தாலும் இந்த ஒரு உள்ளத்தில் மட்டும் உன் மனதில் ஆயிரம் அன்புகளோடு இருக்கிறாய். அந்த உறவும் உன் மீது உண்மையாக இருக்கும் அன்பை கொட்டி தீர்க்கிறது என்று உன் உள்ளம் உணர்கிறது. இந்த உறவோடு வாழ்ந்தால் நன்றாக இருக்கும் என்று உன் மனம் பாழாய்ப்படும் நேரத்தில் இந்த உறவின் பெயரை வெளியில் சொல்லக்கூட தயங்கும் உன் மனம் எப்படி இதை ஏற்றுக்கொள்ளுமோ என்று பிறரை நினைத்து மனம் வாடிக்கொண்டிருக்கின்றாய். உன் மனதிற்கு பிடித்த அந்த உறவின் பெயரை இன்று நான் சொல்கிறேன். இந்த உறவின் பெயர் சரியா என்று நீ சொன்னால் உன் மனதிற்கு பிடித்த வாழ்க்கையை, உன் துணையை உன் சாயப்பாவாகிய நான் சேர்த்து வைப்பேன். அந்த உயிராக இருக்கும் வரை இடம் உன் அன்பை கொட்டி தீர்க்க வேண்டும். என் வாழ்க்கையும் சுகமாக இருக்க வேண்டும் என்ற தடைகளை விரிசல்களோ வராமல் காலம் முழுவதும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு நிறையவே இருக்கிறது. யாரிடமும் வசதி வாய்ப்புகளையும் பணம் காசுகளையும் நீ எதிர்பார்க்கவில்லை. நீ எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று தான், உண்மையான அன்பு. எல்லோர் மீதும் நீ உண்மையான அன்பு வைத்திருந்தாலும் எல்லோரும் உன்னிடம் போலியான அன்பைத்தான் காட்டுகிறார்கள். பல நேரங்களில் அதை நீ உணர்ந்திருக்கிறாய். அதை உணர்ந்த நீ அழுது தீர்த்து இருக்கிறாய். என்னிடம் யாரும் உண்மையாக இல்லை. நான் எல்லோர் மீதும் உண்மையான அன்பை வைத்திருக்கின்றேன். ஆனால் என் ஏதோ போலியான முகத்தையும் போலியான அன்பையும் கொடுத்து என்னை ஏமாற்றி வருகிறார்கள். இன்னும் எத்தனை காலங்களுக்கு இந்த ஏமாற்றம் வாழ்க்கையை நான் வாழ்வேனா? என் வாழ்க்கையை எந்த மாற்றங்களும் வராது. எனக்கு தெரிந்த உண்மையான உறவையும் என்னால் வெளியில் சொல்ல முடியாமல் தயங்குகிறேன். உண்மையான அன்பு என் கண்களுக்கு தெரிந்தும் அதை வெளிச்சத்தில் காட்ட நான் தயங்குகிறேன். சாயப்பா, என் வாழ்க்கை இத்தோடு முடிந்துவிடுமா? இல்லை மனம் விரும்பும் வாழ்க்கையை பெற்று நான் சந்தோஷமாக நினைத்த வாழ்க்கையை நான் பெற்று என் மீது அன்பாக இருக்கும் உறவோடு சேர்ந்து நான் வாழ்வேனா என்று பல கேள்விகளுக்கு பல குழப்பங்களுக்கு உன் மனதில் இருக்கிற ஒரே பதில்தான் சொல்கின்றேன், கேள். உன் மனதிற்கு பிடித்த உன்னை பிடித்த உறவு இன்று உன்னை வந்து சேரும். கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நீ மறைத்து வைத்திருக்கும் அந்த அன்பான உறவு உன் வாழ்க்கையில் இணையத்தான் போகிறது. போலியான உறவுகளுக்கு முன்பு உண்மையான உறவை பெற்று அந்த உண்மையான உறவோடு உண்மையான வாழ்க்கையை உன் வாழ்க்கை நீ வாழத்தான் போகிறாய். கவலைப்படாதே. நல்ல நேரம் எனக்கு வரும். நான் விரும்பிய வாழ்க்கையை பெறுவேன். என்னை விரும்பும் உறவோடு நான் சேர்த்து வாழ்வேன் என்ற நம்பிக்கையை பெற்று இரு. உன் வாழ்க்கையில் அடுத்த நொடி உனக்கு நல்ல நேரமாக மாறப்போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.